தங்கமயில் வந்து எல்லா பிரச்சனையில இருந்து தப்பிச்ச மாதிரி இந்த ஹனிமூன் பிரச்சனையிலையும் தப்பிச்சிடாம பாண்டியன் கிட்ட மாட்டிக்கிட்டு தங்கமயில் அசிங்கப்படுறத பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு பக்கம் தங்கமயிலோட அம்மா, இன்னொரு பக்கம் தங்கமயிலோட அப்பான்னு சொல்லிட்டு மாறி மாறி ஃபோன் பண்ணி சரவணனை வந்து டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. உங்களை நம்பி தானே பொண்ணு அனுப்பணும், கடைசியில இன்னைக்கு அவளை நடு ரோட்ல நிக்க வச்சிங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே கோவத்துல இருக்கிற சரவணனை இன்னுமே கோவப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதோட விடாம காசு இல்லைன்னா சொல்லுங்க, என்கிட்ட கூட இருக்கு, நான் கூட அனுப்பிச்சு வைக்கிறேன்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அப்பா என்னமோ தாராளமா பேசிக்கிட்டு இருக்காரு. சரவணன் சரி காசு இருந்தா போட்டு விடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாருன்னா தங்கமயிலோட அப்பா என்ன பண்ணிருப்பாருனே தெரியல. காசே இல்லாம ஏன் தேவையில்லாம இந்த வார்த்தையெல்லாம் விடுறீங்கன்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மாவுமே வந்து தங்கமயிலோட அப்பாவை பிடிச்சு திட்டுறாங்க. இப்படி எல்லாம் சொன்னாதான் சரவணனுக்கும் காசு ஏற்பாடு பண்ணணும்னு தோணும், அதனாலதான் அப்படி சொன்னேன்னு சொல்லிட்டு அவர் சமாளிச்சுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் சரவணன் வந்து தங்கமயில் வீட்டு சைட்ல இருந்து பிரஷர் வந்துகிட்டே இருக்கிறதால என்ன பண்றதுன்னு தெரியாம பழனிக்காக போன் பண்ணி காசு கேட்கலாம்னு சொல்லிட்டு போன் அடிக்கிறாரு. ஆனா பழனியும் செந்திலும் கடையில ரொம்பவே பிஸியா இருக்கிறதால ரெண்டு பேருமே வந்து போன் எடுக்கல. வேற யார்கிட்ட உதவி கேட்கறதுன்னு தெரியாம கதிருக்கு போன் அடிச்சு நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றாரு. உடனே பதறி போற கதிர் வந்து இருபத்தாறாயிரம் வேணுமா, சரி எனக்கு கொஞ்சம் டைம் கூட, நான் எப்படியாவது ரெடி பண்றேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் அவர் வேலைக்கு போய் சேர்த்து வச்சிருந்த காசுல ஒரு ஐயாயிரம் ரூபாய் ரெடி பண்றாரு. அப்படி இப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டு இன்னொரு ஐயாயிரம் ரூபாயும் ரெடி பண்ணிடுறாரு. இன்னும் நிறைய காசு தேவைப்படுது, அதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம கதிர் யோசிச்சுட்டு இருக்காரு. அப்பதான் செந்தில் கிட்ட கதிர் வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. இன்னொரு பக்கம் செந்திலுமே வந்து பணத்தை ரெடி பண்ண பாக்குறாரு, அவர்னாலுமே பண்ண முடியல. இதனால வேற வழியே இல்ல, அண்ணன் நம்ம கிட்ட உதவி கேட்டுருச்சு, அண்ணனும் அண்ணி சந்தோஷமா இருந்தாலே போதும், வர பிரச்சனையை பின்னாடி பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு கதிர் ரொம்பவே துணிச்சலா பாண்டியன் வெளியே போனதும் பாண்டியனுக்கு தெரியாம அவரோட போன் எடுத்து சரவணனுக்கு கொடுக்கறதுக்கு தேவைப்படுற காசை அதுல இருந்து எடுத்துக்கிறாரு. என்னடா பண்ற, எதுவும் பிரச்சனையா இருப்பதுடான்னு சொல்லிட்டு செந்தில் வந்து கதிர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா சரவணன் மேல இருக்கிற பாசத்துல கதிர் வந்து அதை பத்தி யோசிக்காம அப்படி பண்ணிடுறாரு. எப்படியோ ஒரு வழியா தங்கமயிலுக்கு வந்து அவங்களோட எண்ணம் நிறைவேறிடுச்சு. ஹனிமூன் போகணும், சரவணனை வந்து சிக்கல்ல மாட்டி விடணும், நல்லா சந்தோஷமா இருந்துட்டு வரணும்னு நினைச்சாங்க. இப்ப தங்கமயில் கூட சேஃப் ஆயிருவாங்க, பாவம் கதிர் தான் வந்து பாண்டியன் கிட்ட மாட்ட போறாரு. சரவணன் வந்து ஹனிமூன் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமாவது கதிர் இந்த பிரச்சனையில மாட்டாம இருக்கணும்னா உண்மையிலேயே என்ன நடச்சுங்கிறத சரவணன் வந்து பாண்டியன் கிட்ட சொல்லிதான் ஆகணும். அப்பதான் வந்து வீட்டுல இருக்க எல்லாருக்குமே என்ன நடச்சுங்கிறது தெரியும். இல்லைன்னா மறுபடியும் பாண்டியன் வந்து கதிரை பிடிச்சு சத்தம் போட ஆரம்பிச்சிருவாரு. அது போக இந்த உண்மையெல்லாம் சொல்லி வச்சாதான் தங்கமயிலுக்குமே வந்து நம்ம தப்பு பண்ணா அந்த வீட்டுல தட்டி கேட்கறதுக்கு ஆள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பயமாவது இருக்கும். அப்பதான் அவங்க அடுத்தடுத்து தப்பு பண்றதையும் குறைப்பாங்க. இதனால சரவணன் ஹனிமூன் முடிச்சுட்டு வந்ததுமே தங்கமயில்னால வந்த பிரச்சனையை பாண்டியன் கிட்ட சொல்லிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.